ஹாய் ஃப்ரெண்ட், நான் உங்கள் ஜெனி. நான் இன்னைக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு ஸ்டோரி தான் சொல்ல போகிறேன். என்ன அப்படின்னு சொன்னாக்கா, திருநெல்வேலி மாவட்டத்தில் மேற்கு மலையில் ராமநதி ஓரத்தில் இந்த தலைமலை ஐயனார் கோயில் ஒன்று இருக்குதுங்க. அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு கர்ப்பிணி பெண் வந்து காட்டில் அது இந்த விறகெல்லாம் வந்து பொறுக்கிறதுக்கு போகிறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னாக்கா இடியுடன் கூட மழை வந்து பெய்யுதுங்க அங்கே. அப்போ பெய்யும் போது பார்த்தீங்கன்னா அந்த தலைமலை ஐயனார் அந்த கருவறைக்குள்ளே இந்த பெண்மணி வந்து போயிடுறாங்க. அங்கேயே பார்த்தா அவங்களுக்கு வந்து பிரசவ வலி வந்துடுது. ஸோ அந்த இடத்துல எப்படி அவங்க வந்து பிரசவ வலி எடுப்பாங்க, பிரசவம் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு ஐயனார் வந்து அச்சப்பட்டு இவர் வந்து வெளியே போயிடுறாருங்க. அவர் போன உடனே வந்து பார்த்தீங்கன்னா அந்த அம்மாவுக்கு வந்து ஆண் குழந்தை பிறக்குது. இந்த ஆண் குழந்தை பிறந்த உடனே பார்த்தீங்கன்னாக்கா அதனுடைய ரத்த வாடை கேட்ட அதை வந்து உணர்ந்த உடனே இந்த புலி ஒன்று வந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த குழந்தையும் அம்மாவும் வந்து சாப்பிட்றதுக்காக வந்துனே இருக்குதுங்க. இந்த அம்மா பார்த்தீங்கன்னா சத்தம் போட்டு ஐயனாரே அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்ட உடனே அந்த ஐயனார் இந்த புலியை வந்து கல்லாக மாற சொல்லி அவர் வந்து சாபம் விட்டுறாருங்க. அப்போ அந்த புலி பார்த்தீங்கன்னா கல்லாக மாறும். இப்பவும் பார்த்தீங்கன்னா அந்த தலைமலை ஐயனார் கோயிலில் அந்த புலி வந்து கல்லாக இருக்கிறத நீங்கள் அந்த இடத்துல போய் பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ இது வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா அந்த கர்ப்பிணி பெண்ணுக்கு இடம் கொடுத்ததுனால இது வரைக்கும் தலைமலை ஐயனார் அந்த கருவறைக்கு வெளியே தாங்க நின்றுக்கிட்டு இருக்காரு. ஸோ இது பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் இது இன்னும் இதை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னாக்கா திருநெல்வேலிக்கு போனீங்கன்னாக்கா, திருநெல்வேலி மாவட்டத்தில் இந்த தலைமலை ஐயனார் கோயிலுக்கு போனீங்கன்னாக்கா இதனுடைய சிறப்பு அம்சங்களை இன்னும் நீங்கள் வந்து டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கலாங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜெனி. நன்றி, வணக்கம்.